சமீபத்தில் உள்ள ஒரு நிகழ்வு தான் டெல்லியில செங்கோட்டை பக்கத்துல கார்ல குண்டு வெடிப்பு அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். ஒரு மருத்துவர் பெயரை சொல்லி அவர் தான் இதற்கு காரணம், அவர் தான் இந்த வாடகைக்கான உரிமையாளர் அப்படின்னா. கடைசி அது எப்படி போச்சு பேக்கு? அந்த வாகனத்தை ஏற்கனவே ஒரு முஸ்லீம் மருத்துவர்கிட்ட இருந்துச்சு, அவர் இன்னொருவருக்கு வித்து விட்டார், ஒரு இந்துக்கு அதை வித்துட்டாரு அப்படிங்கிற செய்தி பின்னாடி வருது. இதுல ஒரு வேதனையான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த சம்பந்தப்பட்ட சில மருத்துவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களே, இவர்கள் எல்லாம் அரபி மதரசாக்களில் பயின்றவர்கள். இதுதான் பிரச்சனை இப்போ. எனவே அரபி மதரசால ரெய்டு பண்ணு, என்ன சொல்லி கொடுக்கறான், அவங்களுக்கு எப்படி வருமானம் வருது, இந்த மாதிரியான எல்லா ஆய்வுகளையும் செய்யுங்கள் என்று அடுத்தடுத்த நகர்வுகள் நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அரபி மதரசாக்களிலே மொழி பயிற்சிக்கப்படுகிறது, இலக்கணம் பயிற்சிக்கப்படுகிறது, சட்டங்கள் பயிற்சிக்கப்படுகிறது, குர்ஆனுடைய செய்திகள், ஹதீஸுடைய செய்திகள், மார்க்கத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய செய்திகள் தான் அங்கே பயிற்றுவிக்கப்படுகிறது தவிர இதை தாண்டி தீவிரவாதத்திற்கோ ஜிஹாதிற்கோ பயிற்சி கொடுக்கறல. அப்படிலாம் பயிற்சி கொடுத்தா நாங்க இங்க நிக்க மாட்டோம், வேற எங்கேயும் இருக்கணும்.